ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எறா ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான அளவு வந்து எறா எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு 1.5 கிலோ எறா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெட் சில்லி, இது கடுகு, வெந்தயம், சீரகம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு மிக்சிங் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் கடுகோட மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் பூண்டு 200 கிராம், ஒரு 150 கிராம் இஞ்சி. இஞ்சி நீங்கள் நிறைய போடாதீங்க, கசப்பு எடுத்துக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கேன். அப்புறம் வந்து சிகப்பு மிளகா தான், பச்சை மிளகா, அது கொஞ்சம் பழுத்துச்சு, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக அதை நான் யூஸ் பண்ணுறேன். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், பூண்டு, அப்புறம் வந்து இஞ்சி, மிளகா, இது மூணுமே நம்ம மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இது பச்சை மிளகா போட்டாச்சு, இஞ்சி, பூண்டு, இது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வினிகர் ஊற்றி தான் வந்து அரைக்கணும். இது வந்து கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க. வினிகர் தேவையான அளவு, எவ்வளோக்கு உங்களுக்கு ஜூஸியாக வேணுமோ அந்தளவுக்கு வினிகர் ஊற்றி அரைச்சிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் கடுகு, அந்த ஜீரகம் எல்லாமே போட்டு நல்லா வறுத்துருங்க. அந்த கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். வெடிக்கலைன்னா அது வந்து கசப்பு எடுத்துரும் கண்டிப்பாக. நீங்கள் நல்லா கடுகு வெடித்த பிறகு அது ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு அதையே பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப அதே பாத்திரத்துலேயே நம்ம ஒரு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த எறாவை வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். இந்த எறாக்கு நான் என்னென்ன மசாலா போட்டேன்னா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு, அவ்வளோதான் போட்டு நல்லா கிளறி அப்படியே கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சேன். ஏன்னா அப்போ தான் அந்த தண்ணிலாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகும், ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க எறாவை. அதுக்கப்புறம் நம்ம அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினா கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப லப்பர் மாதிரி ஆகிடும் எறா, ஒரு 10 மினிட்ஸ்லேயே சுருண்டுடும். அப்போவே நீங்கள் எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இது நல்லா வதக்கி விடுங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுருங்க. ஏன்னா நம்ம இந்த எண்ணெயிலே தான் நம்ம மறுபடியும் அதை செய்ய போகிறோம். ஏன்னா இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதிலே பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை போட்டுக்கங்க. தேவையான அளவு வேணும்னா உங்களுக்கு நீங்கள் கடுகு போட்டுக்க. நான் கடுகு யூஸ் பண்ணல, வேணும்னா நீங்கள் கடுகு போட்டுக்க. இது நம்ம அந்த இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி வச்சுருக்குது, அது வந்து அந்த கடுகு சீரகம்லாம் மசாலா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பவுட்ராக. இந்த இஞ்சி பூண்டு மசாலா போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கணும், அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் நல்லா வதக்கிங்கன்னா அந்த ஸ்மெல் நல்லா போயிடும். அந்த பச்சை வாசம்லாம் போன பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு மிளகாத்தூள், நம்ம உங்களுக்கு தேவையான காரம் போட்டுங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போல் போட்டேன் காரம். அப்புறம் சால்ட்டு போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம இறாலே மசாலா போடும்போது சால்ட்டு போட்டிருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சால்ட்டு போட்டுக்குங்க. இது இந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் எறா பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் ரெட் சில்லி போட்டுக்கினேன். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். கொஞ்சம் தேவையான அளவு கரம் மசாலா, அப்புறம் பெப்பர் போட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது.
இது போனோடனே நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பவுடர் கடுகெல்லாம், அந்த பவுட்ரு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பவுடர் போட்டு நம்ம ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஏன்னா கசப்பு கண்டிப்பாக கசப்பு எடுத்துரும். ஏன்னா நம்ம வெந்தயம் கடுகெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதனால் கசப்பு எடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய், நான் எனக்கு எண்ணெய் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துக்கினேன். நீங்களும் தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி இருக்கணும். நான் கொஞ்சம் டேஸ்ட் எடுத்து பார்த்தாச்சு, உப்புலாம் கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து நம்ம அந்த எறா வந்து வறுத்து வச்சுக்கிறோம் பார்த்திங்களா, அந்த எறா இந்த மாதிரி எண்ணெய் நல்லா ஃபுல்லாக பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்த பிறகு இந்த எறாவை வறுத்து வச்சுக்கிறோம் பார்த்திங்களா, இந்த எறாவை போட்டு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துலேயே நீங்கள் இந்த எறாவை இறக்கிடலாம். இதோட வேலை முடிஞ்சிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வந்துச்சு. இப்போ நம்ம அந்த எறா ஃபுல்லாக அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். யாருக்கெல்லாம் எறா பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி ஒரு 20 நிமிஷம் வச்சா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணதுனால அதிலே வெந்துடும். இது நம்ம அப்படியே வச்சுட்டு நம்ம மூடி வைக்கக்கூடாது கொஞ்சம் நேரத்துக்கு. ஏன்னா இல்லைனா அதோடைய தண்ணியெலாம் அதில் சுட்டிடும். அதேமாரி இதுக்கு நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது, வினிகர் தான் சேர்க்கணும். நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். வினிகர் தான் சேர்க்கணும். வினிகர் சேருங்க. இது பார்க்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
நம்ம இது சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.